மாடு கயிறு வாங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் SVG இணைந்த செல்வங்கள் இணைந்து பூங்குன்றம் நாடு எஸ் வேலகுடி சாம்பிராணி வாசகர் துணையோடு ANA நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் SVG இணைந்த செல்வங்கள் இணைந்து பூங்குன்றம் நாடு எஸ் வேலகுடி ஸ்ரீ சாம்பிராணி வாசகர் துணையோடு ANA நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கா, அதே சிவகங்கை மாவட்ட பூங்குன்றம் நாட்டிற்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி வட்டம் அம்மன்பட்டி கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ நவகிரகம் வருடாபிஷேக பொங்கல் விழாவை முன்னிட்டு மற்றும் தேசமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என உரக்கச் சொல்லிய ஐயா பசும்பொன்னார் முத்துராமலிங்க தேவர் அவருடைய குரு பூஜை விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற தமிழருடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் SVG இணைந்த செல்வங்கள் இணைந்து பூங்குன்றம் நாடு எஸ் வேலகுடி சாம்பிராணி வாசகர் துணையோடு ANA நண்பர்கள் மிக துடிப்புடன்.
வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழுடைய வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சி விரட்டா. மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது. அம்மன்பட்டி மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் SVP இணைந்த செல்வங்கள் இணைந்து பூங்குன்றம் நாடு எஸ் வேலங்குடி ஸ்ரீ சாம்பிராணி வாசகர் துணையோடு ANA நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேர பொழுதிலே மனதிற்கிணமையான ஆட்டம், அதுதான் வட மஞ்சு விரட்டா. தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மாடுபிடி வீரர்களே, மாற்றுடைய உரிமையாளர்களே, காளை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காளை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்ப இந்த வலதுபுறம் இருக்கிறது வந்து பெண்களுக்கு என்று ஒதுக்கப்பட்டுள்ள இடம். அதுலயே இவ்வளவு ஆண்கள் நிக்கிறீங்க, இங்கிட்டு வந்துருங்க. காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். வலதுபுறம் மேடைக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் பெண்களுக்கு என்று ஒதுக்கப்பட்டுள்ள இடம். அதுல ஆண்கள் இருந்தா அப்புறப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி கடம்பூர் ராஜா நினைவாக சுமதி சக மித்ரா அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தரசி அம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் SVG இணைந்த செல்வங்கள் இணைந்து பூங்குன்றம் நாடு எஸ் வேலங்குடி சாம்புராணி வாசகர் துணையோடு ANA நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு, விளையாட விட்டு ரசிப்பது தான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட SVG இணைந்த செல்வங்கள் இணைந்து பூங்குன்றம் நாடு எஸ் வேலங்குடி சாம்புராணி வாசகர் துணையோடு ANA நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு விதைக்க போவது வெள்ளலூர் நாடா பூங்குன்றம் நாடா என பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி கடம்பூர் ஜமீன்தார் நினைவாக சுமதி சகமித்ரா அவரது அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தரசியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் SVG இணைந்த செல்வங்கள் இணைந்து பூங்குன்றம் நாடு எஸ் வேலங்குடி சாம்பிராணி வாசகர் துணையோடு ANA நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒற்றை காளையா, 6 அறிவு உள்ள 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக முதல் மாடுபிடி வீரர்களே, மாற்றுடைய உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் வரை விட்டது. லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம். வீரத்தை நிலைநாட்ட போவது வெள்ளலூர் நாடா பூங்குன்றம் நாடா என பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு மதிக்க போவது வெள்ளலூர் நாட்டிற்கா பூங்குன்றம் நாட்டிற்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி கடம்பூர் இளைய ஜமீன்தார் நினைவாக சுமதி சகமித்ரா அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தரசி அம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இதுவரை பதிவு பண்ணாத காளையினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களுடைய வருகையை கால தாமதம் செய்யாமல் விரைந்து விழாக்களிடம் பதிவு பண்ணுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அப்ப தேலி அழகுநாச்சியம்மன் குழு, சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு தேலி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்கள் அணித்தலைவர் ஒரு ஆள் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். மாயக்கிழவன் கூப்பிடாத ஒரு ஆள் மட்டும் வந்துருங்க. இதுவரை பதிவு பண்ணாத காளையினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களுடைய வருகை கால தாமதம் செய்யாமல் விரைந்து விழாக்களுடைய பதிவு பண்ணுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பூங்குன்றம் நாடு எஸ் வேலங்குடி சாம்பிராணி வாசகர் துணையோடு ANA நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். 9 வீரர்களா ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரர் நாளைய வரலாறு. அந்த வரலாறு பதிக்க போவது சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கா, அதே சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாட்டிற்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு பதிக்க போவது 9 வீரர்களா ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் பார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். வீரத்தை நிலைநாட்டப் போவது வெள்ளலூர் நாடா பூங்குன்றம் நாடா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் எல்லாம் நல்லா குலவு போடலாம், ஒரு சத்தத்தையும் காணோம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்த லாஸ்ட் பார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம். வீரத்தை நிலைநாட்ட போவது வெள்ளலூர் நாடா பூங்குன்றம் நாடா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே வீரத்தை நிலைநாட்ட போவது சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காளையா. அதே சிவகங்கை மாவட்டம் SVG இணைந்த செல்வங்கள் இணைந்து பூங்குன்றம் நாடு எஸ் வேலங்குடி சாம்பிராணி வாசகர் துணையோடு ANA நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். லாஸ்ட் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். வீரத்தை நிலைநாட்ட போவது 9 வீரர்களா ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு மதிக்க போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கபாலி என்கின்ற மாரிமுத்து சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தரசி அம்மன் குழு வீரர்கள் விரைந்து ஆடுகளம் நோக்கி மாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. லாஸ்ட் பார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டப் போவது காளையா காளையர்களா என பொறுத்து தம்பி. லாஸ்ட் வாடி இந்த ஃபேண்ட் மாடு முட்டை வரும்போது உட்கார்றதுக்கு சும்மா உட்கார வித்தியாசம் தெரியும். இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. இனிமேல் இந்த தவறை பண்ணீங்க அப்படின்னா விழா கமிட்டி ஒத்துழைப்போடு மாடு வெட்டுன்னு அறிவிச்சிருவோம். கவனத்தில் எடுத்துட்டு விளையாடணும், விதிமுறையை கவனத்தில் எடுத்துட்டு விளையாடணும். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. அப்ப மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் SVG இணைந்த செல்வங்கள் இணைந்து பூங்குன்றம் நாடு எஸ் வேலங்குடி சாம்பிராணி வாசகர் துணையோடு ANA நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறந்த ஆட்டம்.